Praise Lord. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள்ள நம்ம எப்போதும் சந்தோஷமா தான் இருப்போம். நம்ம தடைகளை குறித்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஆவியானவர் நமக்குள்ள விதிக்கிற தடையும் அதை நம்ம எப்படி கடந்து வர்றதுன்றதையும் பார்த்தோம். சத்துருக்கள் நமக்குள்ள கொண்டு வர தடையையும் நம்ம பார்த்தோம். இப்ப நமக்கு நாமே தடையா இருக்கிறோம். அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்றது அப்படின்றத வச்சுதான் நம்ம பார்க்க போறோம். நம்ம ஜெபித்து வார்த்தைக்குள்ள போகலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த தருணத்தை என் தேவன் நீ கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்தி செபிக்கிறோம். உமது சமூகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்தி செபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நாங்கள் இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அநேக காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அப்பா நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல நாங்கள் கடந்து செல்லும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்களுக்குள்ளாக ஆளுகை செய்ய பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ரத்த கொட்டைகளாக மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்மளுடைய லைஃப்ல சத்துருக்கள் நமக்கு தடையா இருந்ததை பார்த்தோம். அதை எப்படி கர்த்தர் நமக்கு உதவி செஞ்சு அதை எடுத்து போடுறாரு. சில நேரங்கள்ல ஆவியானவர் நமக்கு தடை உண்டு பண்ணுவாரு. நம்மளுடைய நன்மையும் கருதி ஆவியானவர் உண்டு பண்ற தடை, அதையும் நம்ம பார்த்தோம். இப்ப நமக்கு நாமே தடையா இருக்கிறோம். அந்த தடையை எப்படி நம்ம பரிசுத்த ஆவியான துணையோடு எடுத்து போடுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். எடுத்து வாசிக்கலாம். வசனம் லூக்கா 11வது அதிகாரம் 52வது வசனம். நியாய சாஸ்திரிகளே, உங்களுக்கு ஐயோ, அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டீர்கள், நீங்களும் உட்பிரவேசிக்கிறதில்லை, உட்பிரவேசிக்கிறவர்களையும் தடை பண்ணுகிறீர்கள் என்றார். இந்த இடத்துல அறிவாகிய திறவுகோலை நம்ம வச்சுக்கிட்டு பரலோக ராஜ்யம் செல்றவங்கள, அதாவது நம்மளை சார்ந்தவங்கள, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்மளே தடை பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படின்னா, நம்ம ரட்சிப்புக்குள்ளதான் இருப்போம், ஞானஸ்நானம் பெற்றிருப்போம், வேத அறிவும் நமக்கு இருக்கும், பரிசுத்த ஆவியான அபிஷேகம் நமக்குள்ள இருக்கும், அந்நிய பாஷை பேசுவோம். இருந்தாலும் சாட்சியற்ற ஜீவியம், சாட்சி இல்லாத ஒரு ஜீவியம் நமக்கு தடையா, அது நிச்சயமா ஒரு தடையா தான் இருக்கு. அது நமக்கு மட்டும் தடை இல்லை, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் நம்ம குடும்பத்தவர்களுக்கும் நம்ம உற்றார் உறவினர்களுக்கும் நம்ம யார் யாரை பார்க்குறோமோ எல்லாருமே பரலோகத்தில் செல்ல முடியாத அளவுக்கு நம்ம அறிவாகிய திறவுகோலை கையில் வைத்து கொண்டு நம்ம எல்லா ரட்சிப்பும் ஞானஸ்நானம் கர்த்தருக்குள்ள இருக்கிற எல்லா அறிவும் இருந்துமே நம்ம அதை போய் மிச்சவங்களுக்கு சாட்சியாக நம்ம வாழ்க்கை இல்லைன்னா, அற்புதத்தையும் அதிசயத்தையும் நம்ம போய் மற்றவங்களுக்கு சொல்லலைன்னா அது நிச்சயமா அது ஒரு பெரிய தடையா நம்ம வாழ்க்கைக்கு இருக்கும். அதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டீர்கள், நீங்களும் உட்பிரவேசிக்கிறதில்லை, உட்பிரவேசிக்கிறவர்களையும் தடை பண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்மளுக்கு நடந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் மொதல் நம்மளை சார்ந்தவங்கள்ட்ட சொன்னோம், நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு சொன்னோம், நம்முடைய மூப்பர்களுக்கு சொல்லணும். bible ல நிறைய இடத்துல வாசிக்கிறோம். முதல் பிரதான ஆசிரியருக்கு போய் சொல்லு, வீட்டாருக்கு போய் சொல்லு, அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். இது ஏன் அப்படின்னா அந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் அவங்க பார்க்கும்பொழுது அவர்களுக்குள்ளாக இருக்கிற விசுவாசம் இன்னும் வர்த்திக்கப்படணும். நம்ம ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் வாழும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தே அநேகர் வந்து ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தப்படுவாங்க. இவங்களுக்குள்ள கர்த்தர் நிச்சயமா ஏதோ செய்யறாரு, ஏதோ ஒரு அற்புதம் செய்யறாரு அப்படின்னு சொல்லி நம்ம சாட்சியோட நிற்கும் பொழுது நம்மளை பார்த்து அவர்களும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம உண்டு பண்ணுவாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஏதோ ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் சொல்ல போகும்பொழுதே நம்ம வீட்டுல இருக்கவங்களாம் நம்ம கேட்பாங்களா, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு விசுவாசமே இல்லை, பத்தாது, கடவுளை பத்தியே தெரியாது, நம்ம அம்மா அப்பா இதெல்லாம் கேட்கவா போறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நம்மளுடைய மனசே நம்மளுக்கு நிறைய தடைகளை உண்டு பண்ணும். ஆனா நம்ம bible வசனம் சொல்லியிருக்கு, உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாக இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு, உலகத்திற்கு உப்பாக இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதனால நம்ம மோசேயும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கர்த்தர் வந்து அவர்களை வழிநடத்தும் போது நான் வந்து திக்கு நாவா இருக்கேன், மந்த நாவா இருக்கேன், திக்கு வாயா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அது அவருடைய சரீரத்துல இருக்கிற அந்த தடையை தான் அவர் பாக்குறாரு. ஆனாலும் கர்த்தர் அந்த இடத்துல சொல்றாரு, நம்ம எடுத்து வாசிக்கலாம். யாத்ராகமம் 4வது அதிகாரம் 10வது வசனம். அப்போது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியேனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றார். மோசேயை ஒரு காரியத்துக்காக அனுப்பும் பொழுது, அவருடைய கர்த்தருடைய திட்டத்துக்காக அனுப்பும் பொழுது மோசே அவருடைய நாவை தான் பாக்குறாரு, அவருடைய பலவீனத்தை பாக்குறாரு. அது வந்து அவருக்கு ஒரு தடையா இருக்கே அப்படின்னு சொல்லி கர்த்தர்கிட்ட முறையிடுறாரு. நம்மளும் அதே மாதிரி நமக்கு என்ன பலவீனம் இருக்கோ, என்ன தடை இருக்கோ அதை நம்ம கர்த்தர்கிட்ட முறையிடும் பொழுது அது சரியான ஒரு பாதையில நம்மளுக்கு பரிசுத்த ஆவியானவர் துணை செய்வாரு. அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, 11வது அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த இடத்துல உனக்கு வாயை உண்டாக்குனது யாரு? நான் தான். உனக்கு பார்வையை உண்டாக்குனது யாரு? நான் தான். ஊமையனையும் செவிடனையும் குணமாக்குனது யாரு? நான் தான். எல்லாரையும் உண்டாக்குனது நான் தான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல திட்டமாக சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு ஆவியில வந்து ஒரு உற்சாகம் ஏற்படுது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம நிறைய தடைகள், நமக்கு இருக்கிற இந்த பலவீனம், எந்த பலவீனத்துல இருக்கோமோ அதை கொண்டுதான் கர்த்தர் பலப்படுத்துவாரு. வசனம் சொல்லுது, பலவீனத்தில் உமது பலன் பூரணமாய் விளங்கும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தோம்னா, கடந்த காலங்கள் ரட்சிக்கப்பட்டதுல இருந்து யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம எந்த இடத்துல பலவீனப்பட்டு உட்கார்ந்துருந்தோமோ, எந்த பலவீனம் நம்மளை உடைச்சு உட்காரப்பட்டிருந்துச்சோ, எந்த இடத்துல நம்ம துன்பப்பட்டு உட்கார்ந்துருந்தோமோ அந்த இடத்துல அதே பலவீனத்தை வச்சுதான் கர்த்தர் நம்மளை தூக்கி எடுத்திருப்பாரு, அடுத்த லெவலுக்கு எழும்ப செய்திருப்பாரு. அதை இருக்கிற பலத்தோடே போ அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லியிருக்கு. சோ அந்த பலவீனத்தை பலமாக மாற்றுகிற தேவன் நம்ம கூட இருக்கிறாரு.
அதே மாதிரி நம்ம கிட்ட உண்மை இல்லாத சூழ்நிலைகள் நிறைய நேரத்துல காணப்படும். இப்பெல்லாம் பொய் பேசுறது வந்து ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட இருதயத்துல உண்மையை பார்த்து தான், இருதயத்தில் பார்த்து தான் கடவுள் நம்மளை வந்து உயர்த்துறாரு. நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா தடைகளையும் உடைக்கிறதுக்கு நம்மள்கிட்ட இருக்கிற உண்மையை பரத்திருந்து கர்த்தர் பார்க்கிற தேவனாக இருக்கிறாரு. நெகேமியால தான் சொல்லப்பட்டிருக்கு, உமக்கு முன்பாக உண்மை உள்ளவராக கண்டு. அங்க நிறைய எவ்வளோ மக்கள் இருந்தாங்க, ஆனாலும் அவர் தனிப்பட்ட ஒரு விதமாக உண்மை உள்ளவராக கண்டு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அதே மாதிரி எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 7வது வசனம், என் தாசனாகிய மோசேயே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அவர் வந்து கர்த்தரே சொல்றாரு, சாட்சி கொடுக்கிறார், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். கர்த்தருடைய வீட்டிலேயே, பரலோகத்திற்கே அவருடைய உண்மை எட்டியிருக்கு. என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அந்த உண்மை உள்ள அந்த உத்தமமான அந்த குணத்தை பார்த்து கர்த்தர் வந்து மோசேயை வந்து உயர்த்துறாரு. மந்தனாவா இருந்தா கூட, திக்குவாயா இருந்தா கூட, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை படைச்சது, உன் நாவினையும் உதடுகளையும் உண்டாக்கினது நான் அல்லவா அப்படின்னு சொல்லி அவரை தேற்றி அனுப்புறாரு. சங்கீதம் 78வது அதிகாரம் 72வது வசனம் பார்த்தீங்கன்னா, இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான். இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து நடத்தும் பொழுது, கர்த்தருக்காக நம்ம உண்மையா இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமா அடுத்த லெவலுக்கு நம்மளை எடுத்து அவருக்காக வைராக்கியம் பாராட்டுவதற்கு, அவருடைய ராஜ்யத்துக்கு கட்டுவதற்கு எல்லா தடைகளையும் உடைத்து நம்மளை பயன்படுத்துவாரு. இதே போலதான் எசேக்கியா ராஜா பார்த்தீங்கன்னா ஏசாயா 38 3வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். இந்த இடத்துல எசேக்கியா ராஜாவுக்கு தீர்க்க தரிசனம் வந்துரும், கண்டிப்பா அவர் மரிக்க போகிறாரு, அதுக்கான ஆயத்தம் எல்லாம் நீங்க பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தை வந்துரும். அந்த இடத்துல அவரு கர்த்தரை நோக்கி மன்றாடும் பொழுது என்ன சொல்றாரு, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து. கர்த்தர் இந்த உண்மையை பார்த்து, இந்த வார்த்தையை பார்த்து அவருக்கு 15 வருடங்கள் ஆயுசு நாட்களை நீட்டி கொடுக்கிறாரு. கர்த்தருடைய திட்டத்தையே நம்மளுடைய உண்மையால மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை நம்ம இந்த உண்மையும் உத்தமமாக நம்ம கர்த்தருக்கு முன்பாக நடந்து கொள்ளும் பொழுது சிங்காசனத்திலிருந்து நம்மளை ஆவியானவர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார், நம்மளோட உண்மையை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். தீமோத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு, 1 தீமோத்தேயு 1:12 அதிகாரம், 1வது அதிகாரம் 12வது வசனம், என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த உலகத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு பவுல் சொல்லுவாரு. இந்த இடத்துல என்னை வந்து இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவர்னு நினைச்சுக்கிட்டு எனக்கு இந்த ஊழியத்தை ஏற்படுத்திருக்கிறாரு, அதற்காக அவருக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மிகவும் தாழ்மையா அவர் உண்மையா இருக்கிறதுனால அப்படி கர்த்தர் என்னை வழிநடத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூட தன்னை தாழ்த்தி உண்மை இருக்கிறவரன் என்று கர்த்தர் எண்ணிட்டு இருக்காரு, ஆனா நான் இன்னமும் உண்மையா இல்ல, 100% உண்மையா இல்ல அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவரை தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது அத்தகைய உண்மை உள்ளவர்களை நிச்சயமாகவே அவருடைய ஊழியத்திற்கு, கர்த்தருடைய ஊழியத்திற்கு கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். இந்த மாதிரி நம்ம உண்மை இல்லாத தருணங்கள்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுவோம். அப்போதைக்கு நமக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், ஐயோ இந்த தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. மறுபடியும் அடுத்த தடவை திரும்ப இன்னொரு தப்பு பண்ணும்போதும் மனசு வந்து கொஞ்சம் பலவீனப்பட்டுரும். ஓகே கொஞ்சம் பயந்தான் இருக்கும். அடுத்த தப்பு பண்ணும்போது மனசு வந்து மறுத்து விடும். அந்த தப்பு வந்து தப்பே இல்லைன்ற அளவுக்கு நமக்கு அதே மாதிரி பரிசுத்த ஆவியான நமக்குள்ள வந்து நான் சின்ன தப்பு செஞ்சாலும் எனக்கு உணர்த்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கும்போது நம்ம உண்மையின் பாதையிலையும் நீதியின் பாதையிலையும் நடத்த வல்றதுக்கு தேவனாக இருக்கிறார். கர்த்தர் சொல்லுவாரு, போஜன பாத்திரத்தின் வெளிப்புறத்தை தூய்மைப்படுத்துகிறீர்கள், உட்புறமோ பொல்லாங்காலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய உட்புறம், நம்மளுடைய இருதயத்தின் உட்புறத்தை நம்ம ஆராய்ந்து அறியணும். அதை வந்து நம்ம தூய்மையா வைத்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நிச்சயமா நம்மளுடைய எல்லா தடைகளையும், நம்மளே நமக்கு ஆசீர்வாதங்களுக்கு தடையா இல்லாதபடிக்கு எல்லா தடைகளையும் எடுத்து போட வல்ல தேவனாக இருக்கிறார். நம்மளோட இந்த மாதிரி உண்மை இல்லாத தன்மையும் ஒரு சிறு சிறு பிரச்சனை எல்லாமே நம்மளை கொண்டு போய் எங்க விட்டுரும், பின்மாற்றம் பேக் ஸ்லைட் ஆயிடுவோம். கர்த்தரை விட்டு அப்படியே விலகி போயிடுவோம். அப்ப கூட கர்த்தர் வந்து நம்ம கூடவே தான் இருப்பாரு, நம்மளை நேசிக்கிறவரா இருப்பாரு. நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த நிலைமைக்கு இறங்கி வந்து நம்ம அருகிலேயே தான் இருப்பாரு. நம்ம தான் உணர்வில்லாதவர்களா இருப்போம். நம்ம யோவான் 21வது அதிகாரம் 21வது வசனம் பார்க்கும்போது 21:1 படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சீஷர்கள், எல்லா சீஷர்களும் 7 சீஷர்களும், அதாவது இந்த காரியம் வந்து இயேசு கிறிஸ்து மரித்ததுக்கு அப்புறம் உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் நடக்கிற காரியம். அப்ப வந்து இவ்வளோ நாள் வந்து இயேசு கிறிஸ்து சீஷர்கள் கூடவே இருந்திருப்பாரு. இயேசு கிறிஸ்து பண்ண எல்லா அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்திருப்பாங்க. இவர் கூட தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல தன்னை குறித்து பெருமையா கூட நினைச்சிருப்பாங்க. நம்ம இயேசு கிறிஸ்து கூடயே இருக்கோம். அப்பத்தையும் தண்ணீரையும் புசிச்சிருப்பாங்க. அவங்க செய்த அற்புதத்தையே சீஷர்களுமே செஞ்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது இயேசு மரித்து பின்பு உயிர்த்தெழுந்த பொழுது அந்த கனெக்டிவிட்டி அவங்களுக்குள்ள மிஸ் ஆயிருக்கும். சீஷர்கள் எல்லாமே தனித்து இருக்கும் பொழுது என்ன பண்றதே தெரியாம இருக்கும்போது அவங்க வந்து மீண்டுமாய் மீன் பிடிக்கிறதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுவாங்க. யோவான் 21 ரெண்டாவது அதிகாரம் வாசிக்கும் பொழுது, இரண்டாவது வசனம் வாசிக்கும் பொழுது, சீமோன் பேதுருவும் திதிமு எண்ணப்பட்ட தோமாவும் இந்த மாதிரி எல்லா சீஷர்களும் கூடியிருக்கும் பொழுது சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்க போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்மோடே வருகிறோம் என்றார்கள். இந்த இடத்துல கர்த்தருடைய அந்த கனெக்டிவிட்டி இல்லாம போயிடுச்சு. அந்த சந்தோஷம், ஒரு அற்புதம் எதுவுமே பார்க்காம தனித்திருக்கும் போது அவங்க ஒரு வெறுக்கப்பட்ட சூழ்நிலையில சரி வாங்க நம்ம மறுபடியும் மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. நம்மளும் இப்படிதான் நம்ம வாழ்க்கையில ஒரு அற்புதமோ ஒரு அதிசயமோ நடக்கல அப்படின்னா, சர்ச்சுக்கு போனதுக்கு அப்புறமோ ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறமோ ஏதோ ஒரு காரியம் நமக்கு தடையா இருந்துச்சுன்னா சர்ச்சுக்கு போயிட்டு இருப்போம், நல்ல வேலையில தான் இருந்துட்டு இருப்போம், நல்லபடியா போயிட்டே இருக்கோம். திடீர்னு வேலையை இழந்துட்டோம்னா, திடீர்னு ஏதோ ஒரு சுகவீன குறைவு உண்டு பண்ணுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சர்ச்சுக்கு போறதுனாலதான் இப்படி அப்படின்னு சொல்லி நம்மளே நம்ம பின்னடைவை நம்ம செய்துக்குவோம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் அந்த நேரத்துலயுமே கூட நம்ம கூட தான் இருக்கிறாரு. அந்த நேரத்துல 7 சீஷர்களும் நைட்டு மீன் பிடிக்க போவாங்க. படகுலேருந்து வலையை வீசும் பொழுது நைட்டு ஃபுல்லாவே எந்த மீனுமே கிடைக்காது. இதே சூழ்நிலைய பேதுரு கர்த்தர் வந்து சந்திச்சிருப்பாரு. வலையை போடு, வலதுபுறமாக வலையை போடு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அத அந்த நேரத்தில் கூட அவர்களுக்கு வந்து உணரப்படவில்லை. அந்த சீஷர்கள் வலை வீசி நைட்டு ஃபுல்லா தேடியுமே கிடைக்காம இருக்கும்போது விடியற் காலமான போது 4வது வசனம், இயேசு கரையிலே நின்றார். அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். கரையிலே நின்றார் அப்படின்னு அந்த இடத்துல போட்டிருக்கு. அவர் நிச்சயமா இவர்கள் மீன் பிடிக்க போகும்போதே அவர் அங்கே தான் இருந்திருப்பாரு. அவர்களுடைய கண்கள் அந்த இடத்துல மறைக்கப்பட்டிருக்கு. அவர்கள் தேவனை அறியாமல் இருந்திருக்கிறார்கள். பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து கரையில நின்னுட்டு கேட்கிறாரு சீஷர்களை பார்த்து. அப்பொழுது அவர்கள் ஒன்றும் இல்லை என்றார்கள். நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். நீங்க வலதுபுறமா வலையை போடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது வலை கிழியத்தக்க, ஆஸ் யூஷுவல் பேதுருக்கு முன்னாடி செய்த அதே அற்புதம் மாதிரியே வலை கிழியத்தக்க மீன்கள் வந்து அதுல அகப்பட்டுச்சு.
அப்போ அன்பாக இயேசுக்கு அன்பாக இருந்த ஒரு சீஷன் இவரு நம்முடைய தேவன் அப்படின்னு சொல்லி இவர் தான் கர்த்தர் சொல்லி சொல்லும் பொழுது பேதுரு உடனே மீன் பிடிச்சிட்டு இருந்தவர் உடனே கடல்ல குதிச்சு கரைக்கு கடந்து போறாரு. என் தேவனை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி தேவனை அறிந்ததுக்கு அப்புறம் கரைக்கு போகிறார். கரைக்கு போகும்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல நிறைய பொரிச்ச மீன்களை வச்சு நீங்க பிடித்திருக்கிற மீன்களையும் கொண்டு வாருங்கன்னு சொல்லி அவர்களுக்காக பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பாரு. நான் எந்த நிலைமையில இருக்கோமோ அந்த நிலைமை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இதுல இருந்து நான் என்ன சாதிச்சேன், இதுல இன்னும் அதிகப்படியா இன்னும் சோதனை தான் வருது அப்படின்னு சொல்லி நம்ம சில நேரங்கள்ல மனசு உடைந்து பின்மாற்றம் அடையும் பொழுது கூட கர்த்தர் நமக்கு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிற நிலைமையிலேயே இறங்கி வந்து அதே இடத்துல நம்மளுக்கு அன்பு செய்கிற தேவனாக இருக்கிறார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிள்ளைங்களே நம்ம ஏதாவது ஒரு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அவங்க கூட போகாத அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம் அப்படின்னா வந்ததுக்கு அப்புறம் குழந்தை வந்து அந்த வீட்டுல போய் நின்னுச்சுன்னா நம்ம அவங்கள நிச்சயமா ரொம்ப திட்டுவோம், சண்டை போடுவோம். ஆனா கர்த்தர் அந்த இடத்துல எந்தவித கோபமும் படல, ரொம்ப இரக்கமுள்ள தேவனா பந்தியை ஆயத்தப்படுத்தி இருந்தாரு. அப்பொழுது இந்த அற்புதத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டுச்சு. இப்படியா நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம இருளான சூழ்நிலையை அதை ஆவியானவர் விட்டு கடந்து பின் செல்லும் பொழுது, வெளிச்சத்தை விட்டு பின் செல்லும் பொழுது, அந்த இருள் நம்மளை கண்ணை மறைத்திருக்கும் பொழுது நம்மளை அறியாமலேயே ஆவியானவர் நம்ம கூடவே தான் இருப்பார். அவர் வந்து ஒவ்வொரு நேரத்திலையும் உணர்த்தி கொண்டே இருப்பார். அதை நம்ம சரியாக அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமா அந்த பின்மாற்றம் என்ற சூழ்நிலையை நம்ம கடந்து இன்னும் அதிகமாய் கர்த்தர் கூட நம்ம இடைப்படுவோம். நமக்கு ஒரு நிலைவரமான ஆவியை நமக்கு அந்த நேரத்துல கொடுப்பாரு. நம்மளோட உண்மையான இருதயத்தை பார்த்து நம்ம கர்த்தரை இன்னும் அதிகமா நெருங்கி வருவதற்கு கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணை செய்வார். பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் காலங்களுடைய உறுதியா இருக்கும். நம்மளுடைய காலங்கள் எல்லாமே கர்த்தருக்கு நம்ம நெருங்கி வரும்பொழுது, உண்மையா இருக்கும் பொழுது கர்த்தருடைய கரத்துல இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலே அதன் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஒரு பாடலை பாடி ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். செங்கடலை நீ பிளந்தி செம்மையான பாதை தந்தி, எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர், கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எந்த கண்மலை நீர். பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எந்த கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எந்த கண்மலை நீர். ஆமென். நம்ம ஜெபித்து முடிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையில் உமது வசனத்தை தியானிக்கக்கூடிய அப்பா அந்த கிருபையை கொடுத்த இதற்காக நன்றி செலுத்தி செபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, எங்கள் வாழ்க்கையில் என் தேவனை விட்டு நாங்கள் பின்னோக்கி சென்றிருந்தால், நாங்கள் எங்கள் இருதயத்தில் உண்மை இல்லாமல் இருந்திருந்தால் என் தேவன் அதை சீராக்கி அப்பா எங்க கூடவே இருந்து கொண்டிருக்கிறீங்க. அதை எங்கள் கண்கள் குருடாக இருக்கிறது அப்பா. அதை நீங்க உமது வெளிச்சம் எங்களுக்குள்ளாக பிரகாசிக்கும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, எங்களுக்குள்ளாக ஒரு நிலைவரமான ஆவியை கொடுத்து என் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு இருக்கிற எல்லா தடைகளையும் எங்களுக்கு நாங்களே தடையாக இல்லாதபடிக்கு எல்லா தடைகளை விலக்கு போடும்படியாக இந்த நேரத்தில் செபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை எல்லாம் ஏறெடுத்து கொண்டிருக்கிறீங்க, உற்று நோக்கி கொண்டிருக்கிறீங்க, இந்த இடத்தில் உலாவி கொண்டிருக்கிறீங்க. அதற்கான பதிலை நிச்சயமாகவே கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்தி செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வானத்தையும் பூமியையும் படைத்த மெய்யான தேவன், உயிருள்ள தேவன், உண்மையுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க. ஆமென்.